omshanti. P K Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பக்தர்கள் கோவில்களில் சிவராத்திரியின் இரவு அன்று இரவெல்லாம் கண் விழித்திருக்கிறார்கள். மேலும் அன்றைய நாளில் விரதத்தையும் கடைபிடிக்கிறார்கள். ஆனால் யாரும் சிவனை அடைவதில்லை. அவர்கள் செய்த பக்தியின் குறுகிய கால பலன் கிடைத்து விடுகிறது. இரவெல்லாம் கண் விழித்திருக்கிறார்கள். கள்ளம் கபடமற்ற நாதனாகிய சிவன் வருவார், அவரை சந்திக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவரை சந்தித்த அனுபவம் அவர்களுக்கு இல்லை. பகவான் சுயம் வந்து நம்மை சந்தித்திருக்கிறார். அறியாமையின் உறக்கத்திலிருந்து அவரே நம்மை விழிப்படைய செய்திருக்கிறார். இருட்டிலிருந்து வெளியேற்றியிருக்கிறார். சதா காலத்திற்காக அவர் நம்மை விழிப்படைய செய்திருக்கிறார். ஏனென்றால் எப்போது மனிதரிடம் முழுமையான ஞானம் இருக்குமோ அப்போது அவர் விழிப்படைந்து விடுகிறார். இப்போது பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் அவ்வப்போது உறங்கி விடுவதில்லை தானே? ஞானத்தை மறந்து விடுவது என்றாலே உறங்குவது. மாயை நம்மை உறங்கச் செய்துவிட்டது. தந்தை விழிப்படைய செய்திருக்கிறார். புத்தியின் மூன்றாவது கண் மூடிவிட்டதென்றால் நாம் உறங்கிவிட்டதாக பொருள். சங்கம யுகம் உறங்குவதற்கான யுகம் அல்ல, இது விழிப்படைவதற்கான யுகமாகும். மேலும் அனைவரையும் விழிப்படையச் செய்வதற்கான யுகமாகும். ஏனென்றால் மாயை நமது முன்னும் பின்னும் சுற்றி கொண்டே இருக்கிறது. இப்போது அதன் மீது நாம் வெற்றி அடைய வேண்டுமென்றால் விழிப்புடன் இருக்க வேண்டுமல்லவா? சேனை யுத்தம் செய்து கொண்டிருக்கிறதென்றால் எத்தனை எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். முன்பெல்லாம் இரவு நேரத்தில் யுத்தம் நடந்ததில்லை. ஆனால் தற்காலத்தில் எப்போது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால்தான் ரோந்து பணியில் பல வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே நாமும் கூட மிகவும் விழிப்புணர்வோடு விழிப்படைந்த நிலையில் இருக்க வேண்டும். எங்குமே அலட்சியத்தன்மையின் உறக்கம் வந்துவிடக்கூடாது. எங்குமே எந்த ஞானத்தின் விஷயத்தையும் நாம் மறந்துவிடக்கூடாது. விழிப்படைந்திருப்போமானால் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்போம். விழிப்புணர்வுடன் இருப்போமானால் குறிக்கோளை நோக்கி ஓடிச் செல்வோம். விழிப்புணர்வோடு இருப்போமானால் மாயையிடம் எச்சரிக்கையாக இருப்போம். எனவே ஞானத்தின் சிந்தனை மூலமாக, முரளியை நன்றாக படிப்பதன் மூலமாக நாம் சதா விழிப்படைந்த ஜோதியாக இருக்க வேண்டும். பலவிதமான பண்டிகை நேரங்களில் பலவிதமான விரதங்களை மனிதர்கள் மேற்கொள்கிறார்கள். ஆனால் நாமோ வாழ்க்கை முழுவதுக்குமான விரதத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தூய்மை தன்மையின் விரதம். நமது சிந்தனைகள், எண்ணங்கள் வார்த்தைகள் மற்றும் கர்மங்களை தூய்மையானவையாகவும் உயர்ந்தவையாகவும் வைக்கக்கூடிய விரதம். தவறான உணவு பழக்கங்களை விட்டுவிட்டோம், அதுவும் சதா காலத்திற்காக. இவ்வுலகில் சிலரோ ஒரு நாள் அசைவ உணவை தியாகம் செய்து விரதம் இருப்பதை கூட பெரிய விஷயமாக பேசுகிறார்கள். அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. யார் தேவதைகளாக ஆக வேண்டுமோ அவர்கள் முழு வாழ்க்கைக்காக தூய்மை தன்மையின் விரதத்தினையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சுத்தமான சாத்வீக உணவையை உண்போம் என்ற விரதத்தையும் எடுத்திருக்கிறோம். தாமசீகமான உணவை உட்கொள்பவர்கள் தேவ பதவியை அடைய முடியாது. தேவதைகள் தாமசீக உணவை ஏற்றுக்கொள்வதில்லை. சில தாமசீக குணம் கொண்ட பக்தர்கள்தான் தேவிகளின் கோவில்களில் பலியிடுகிறார்கள். ஆனால் உண்மையில் இது சத்தியமானதல்ல. எனவே இந்த விரதங்களை உறுதிப்படுத்துவோம். உயர்ந்த சிந்தனைகள்தான் மனிதரின் வாழ்க்கையை உயர்ந்ததாக ஆக்குகின்றன. மனிதரின் சிந்தனைகள்தான் அவர்களது எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்றன. சிந்தனைகளில்தான் முழுமையான சக்தி இருக்கிறது. ஒவ்வொருவருடைய சிந்தனையும் இவ்வுலகையே மாற்ற முடியும். இவ்வுலகிற்கே புதிய திசையை காட்ட முடியும். நாம் நமது சிந்தனைகளை உயர்த்துவோம். கீழ்த்தரமான சிந்தனைகள், எதிர்மறையான சிந்தனைகள், சமூக ஊடகங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய அழுக்கான சிந்தனைகள், இவற்றின் மீதும் விரதத்தை கடைபிடிப்போம். நமது உயர்ந்த சிந்தனைகள் உயர்ந்த அதிர்ஷ்டத்தினை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. நமது நேர்மறையான உயர்ந்த சிந்தனைகள் நமது ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. நம்மை வெற்றியை நோக்கி அழைத்து செல்கின்றன. நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எந்த இளைஞர்கள் நல்ல சிந்தனைகளில் ஈடுபடுவதில்லையோ, யாரது சிந்தனைகள் மிகவும் எதிர்மறையாக இருக்கின்றனவோ, யார் ஏதோ தவறான தொடர்பில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு படிப்பில் கூட மிகுந்த கடினத்தன்மை அனுபவமாகிறது. மேலும் வேலை கிடைப்பதற்கு பல வருடங்கள் அவர்கள் காத்து கிடக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் யாரது மனநிலை மிக உயர்ந்ததாக இருக்கிறதோ, யாரது சிந்தனைகள் அழகானவையாக இருக்கின்றனவோ, யாரது பாவனைகள் தூய்மையாக இருக்கின்றனவோ அவர்கள் படிக்கின்ற போதே நல்ல வேலை கிடைத்து விடுகிறது. எனவே வாருங்கள், நாம் விழிப்படைந்த ஜோதியாக இருப்போம். மேலும் உயர்ந்த விரதம் மேற்கொள்வோம். நமது விரதம் ஒருபோதும் துண்டிக்கப்படக்கூடாது. அப்போது இயல்பாகவே உயர்ந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கப்பெறும். மேலும் நாம் பிறரது அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கக்கூடியவராக ஆகிவிடுவோம். omshanti.